வணக்கம். ரேஷன் அட்டை மற்றும் மாதம் 1000 ரூபாய் இவர்களுக்கு மட்டும்தான் மக்களே. கோட்டை வட்டாரத்தின் புதிய அப்டேட் இதை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஆகையால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக அரசானது பெண்களுக்குரிய பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த ஒரு வகையில் கட்டணமில்லா பேருந்து பயணம், குடும்ப அட்டையில் உள்ள பெண்மணிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் என அனைத்தையும் வழங்குகிறது. அந்த வரிசையில் மகளிர்களுக்கு 1000 வழங்கும் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்தும் கிடைக்காத நபர்கள் பலரும் இருக்கிறார்கள். இது குறித்து பலமுறை புகார் அளித்த காரணத்தினால் மீண்டும் விண்ணப்பம் வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருந்தது. அது மட்டுமின்றி அரசு பணியில் இருக்கும் ஊழியர்களின் மனைவிகள், மறுவாழ்வில் முகாமில் இருக்கும் பெண்கள் என அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்க வழி செய்துள்ளதாகவும் தகவல் வெளிவந்திருக்கிறது. இதனிடையே மக்களவை தேர்தல் வந்ததால் இதன் பணிகள் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டன. அதே போல புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கும் வழங்காமல் தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக ஒத்தி வைத்திருந்தார்கள். தற்போது தேர்தல் முடிந்த ஒரு காரணத்தினால் இது குறித்து தகவல் வெளிவரும் என்று மக்கள் பெருமளவில் எதிர்பார்த்து இருக்கிறார்கள். இந்த ஒரு சமயத்தில் மீண்டும் விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடைபெற உள்ளதால் இந்த ஒரு தேர்தல் முடிவடைந்தவுடன் விண்ணப்பம் வழங்கப்படும் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது மக்களே. அது மட்டும் இல்லாமல் அவ்வாறு தேர்தல் முடிவடைந்தவுடன் விண்ணப்பங்கள் அளிக்கப்படும் என்றும் மேற்கொண்டு 2 லட்சம் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் விண்ணப்பம் படிவம் கேட்டு 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்மணிகள் உள்ளதால் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதில் நிறைய பெண்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. குறிப்பாக வயது முதிர்வடைந்தோர் மற்றும் உரிமை தொகை கோட்பாடுகளுக்கு கீழ் இருப்பவர்கள், அது மட்டும் இல்லாமல் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தேர்தல் முடிவடைந்தவுடன் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்குவதோடு கூடுதலாக மகளிர் உரிமை தொகை கிடைக்க விண்ணப்பங்கள் அளிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்கள் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.